தென் தமிழக மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, மழை தொடர்பான தகவல் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. அதே போன்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய தினம் தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், அதே போன்று வட தமிழக மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. மேலும் நாளை மற்றும் நாளை முதல் பதினேழாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும், வருகின்ற பதினெட்டாம் தேதி மேற்கு தொடை தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், ஏனைய மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை இந்த தென் மாவட்டங்களிலே வந்துட்டு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் வருகின்ற பதினெட்டாம் தேதி மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஆஹ் தென் தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த இரண்டு நாட்களாகவே அதிகபட்ச மழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக விருதுநகர் மாவட்டம் கோவிலங்குளமில் நான்கு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் கருப்பா நதி அணை, அதே போன்று தஞ்சாவூர் மாவட்டம் எச்சன் விடுதி, விருதுநகர், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி ஆகிய பகுதிகளில் தலா மூன்று சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கின்றது. தொடர்ச்சியாக சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதி பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியிருக்கும், குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்றைய தினம் குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. வருகின்ற பதினெட்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.